Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
யாருங்க பொறுப்பு இதுக்கு?
ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு அவர் தானே அந்த துறை கையில் வச்சுக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை திறந்து விட்டுங்க இருபதுக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகளை வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள், அதிமுக சேர்ந்தவங்க கூட ரெண்டு பேர் மூணு பேர் நடத்துகிறாங்க. பெரிய புள்ளிகளாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து பெரிய ஆலைகளை நடத்துகிறீர்கள். அது இந்த மக்களுக்கு வந்து ஸ்லோ பாய்சன் தானே. இவங்களுடைய ஐடியாலஜி தோல்வி. அங்கே கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு நல்ல சாராயம் விற்போம் என்று சொல்லி வந்தார்கள், அது தோற்று போயிடுச்சு. எப்போ வந்து மக்களுடைய உடல் நலத்தை பற்றி சிறிதும் கூட அக்கறை கொள்ளாமல் ஒரு முதலமைச்சர் போய் நின்றுட்டு நாலு விதமான பீரை வந்து என்னைக்கு அறிமுகப்படுத்துகிறாரோ அன்னைக்கே இந்த நாடு சீரழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
எனக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுங்களேன். சட்டவிரோதமாக மட்டும் எத்தனை பார்கள் இயங்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல்வாதியா நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும்.
நாலாயிரம் பாருங்க, எட்டாயிரம் நாலாயிரம் பார் நடக்குது.
சட்டவிரோதமாக இயங்குறது மட்டும்.
ஆந்திராவிலிருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்தும் பக்க கேரளாவிலிருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் கள்ள மது வந்துட்டே இருக்குது சார். அதை தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து எந்த விதமான உண்மையான நோக்கம் கிடையாது. இவங்க வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்தாமல் இவர்களால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது. இவருடைய தவறுகளை மூடி மறைப்பதற்காக, மக்களுடைய எதிர் கொந்தளிப்புகளை தடுப்பதற்காக தான் இது கொடுக்குறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் மனித நேயத்தினுடைய அடிப்படையில் கேட்குறோம். இதே ஏன் தீப்பெட்டி தொழில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
IBC Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். kallakurichi கள்ளச்சாராய மரணம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை உலுக்கி எடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். திரும்புகின்ற திசையெங்கும் இதே பேச்சு தான். யார் இதற்கு பொறுப்பேற்பார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் பதிலே கிடைக்கல. ஒட்டுமொத்த கட்சிகளும், கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கூட முதலமைச்சரிடம் இது சம்பந்தமாக கோரிக்கை வைக்கிறார்கள். அரசாங்கம் இந்த விவகாரத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் கூட அது போதுமானதா என்கிற கேள்வி இருக்கிறது. காரணம், கடந்த காலத்தில் இதே போன்று இருபத்தோரு மரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. ஒரே ஒரு ஆண்டுதான் ஆகிறது. அதற்குள்ளாக மீண்டும் நாற்பத்தி எட்டு பேர் இதுவரை மரணித்திருக்கிறார்கள். இன்னும் கூட ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் ஏராளமானோர் இருக்கிறார்கள். இது குறித்து கலந்துரையாடுவதற்காக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி நம்மோடு இணைந்திருக்கிறார். அன்பான வணக்கம்.
வணக்கம்.
யாருங்க பொறுப்பு இதுக்கு?
ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு அவர் தானே அந்த துறை கையில் வச்சுக்கிறாரு. அதனால் இது வந்து அவர் தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்கணும்.
இல்லை, ஒரு சம்பவம் நடந்துட்ட பிறகு எப்பயுமே கூவிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் ஆகாதா?
அது அவங்களுக்கு தான் பொருந்தும். ஆட்சியாளர்கள் நீங்கள் வந்து இறந்துட்டா கொண்டு பத்து லட்சம் கொடுக்கறது, அப்புறம் அவங்களுக்கு வேலை கொடுக்கறது, இது இல்லைங்க பிரச்சனை. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை இதெல்லாம், இது இதெல்லாம் பிரச்சனை.
இது நிரந்தர தீர்வாக இருக்காது அப்படின்னு.
நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு எட்டு பேர் நாற்பத்தெட்டு ஆச்சா நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு பேர் இறந்துட்டு இறந்த பிறகு அப்போது இவங்களுக்கு இன்றைக்கி வரலும் அவங்க அதை வந்து நாங்கள் தான் நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இனிமேல் எந்த விதமான தவறும் இல்லாமல் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை.
எட்டு பேர் மருத்துவத்துறை அமைச்சர் சொன்ன தகவலை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இல்லை பொறுப்பேற்றுக்கலாம், ஆனால் இனிமே இனி வரும் காலங்கள் இது நடக்காம நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது வந்து இதில் என்னென்னா, இதை மட்டும் தனியாக ஐசோலேட்டடாக பார்க்கக்கூடாதுங்க.
எப்படி பார்க்கணும்?
தமிழ்நாட்டில் எதுக்கு நீங்கள் மது கடைகள் திறந்து விட்டுருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை திறந்து விட்டுங்க. இருபதுக்கு மேற்பட்ட தொழிற்சாலைகளை வந்து திமுகவினுடைய அமைச்சர்கள், அதிமுக சேர்ந்தவங்க கூட ரெண்டு பேர் மூணு பேர் நடத்துகிறாங்க
பரவாயில்ல, கூட்டணியில் இருக்கும்போதும் நேர்மையாக பேசுறீங்க.
ஆச்சுங்களா? ஸோ பெரிய புள்ளிகளாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து பெரிய ஆலைகளை நடத்துகிறீர்கள். அது இந்த மக்களுக்கு வந்து ஸ்லோ பாய்சன் தானே. ரெண்டாவது, ஆயிரக்கணக்கான அவுட்லெட், அதாவது நீங்கள் வந்து நீங்கள் tasmac அவுட்லெட்னு ஒன்று இருக்குது. அது அஃபீஷியலாக உற்பத்தியாகக்கூடிய அந்த ஆலைகள் உற்பத்தி ஆகக்கூடிய மதுவை விற்கக்கூடியது. அங்கேயே பார்னு ஒன்று நீங்கள் வைக்கிறீங்க.
எங்க உற்பத்தி நடக்கிற இடத்துலையா?
இல்லை, அதாவது tasmac கடைகள்லேயே, tasmac அந்த அவுட்லெட் இருக்குதுங்களா, சில்லறை விற்பனை பகுதியிலேயே அவர்கள் வந்து மது அருந்துவதற்கான மது அருந்து கூடம் பார் அப்படிங்கிறதையும் நீங்கள் கிளப் பண்ணுறீங்க. இந்த கிளப்பிங் இது வந்து ஒன்று வந்து நீங்கள் அஃபீஷியலாக இருக்குது, அதை சுற்றி நூறு வந்து அன்அஃபீஷியலாக இருக்குதுங்க.
ஏது இந்த மாதிரி மது அருந்தும் கூடம் இருக்கிறது
மத அருந்துக்கிற கூடம், அதாவது tasmac அவுட்லெட்டில் இருந்து அங்கே இது எப்படின்னா அங்கே எடுத்து கொடுக்கணுங்க, அவ்வளோதான். இப்போ எப்படி வந்து ஒரு பேக்கரியில் போனால் பேக்கரி டீ போடுவான், பேக்கரி கொடுப்பான், முன்னாடி உட்காந்து சாப்பிட்றது, அது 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 மாதிரி தான் ஆச்சுங்களா?
ஒரே இடம்தான், ஆனா இது வந்து அரசாங்க ரீதியா அனுமதி பெற்றும் இது பக்கத்திலே அனுமதி பெறாமலும் நடக்குதா?
ஆ, அனுமதி பெறாமல்னா ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. இது மாதிரி வந்து தென்னந்தோப்புக்குள்ளே நடு வைக்கிறாங்க, சந்து பந்துக்குள்ளே விற்கிறாங்க, டூ வீலரில் போய் விற்கிறாங்க, வீட்
நீங்க சொல்றது tasmacல இருக்கிற மதுபானங்களை நீங்க சொல்ற பல இடங்களை விற்கிறாங்களா?
அதாவது tasmac இருக்கிற மதுபானங்கள் என்ற பெயரில் பல கலப்பட மதுக்கள், அதுதான் வந்து ஆந்திராவிலிருந்து வருது, பல பகுதிகளிலிருந்து அது வந்து உற்பத்தி.
ஓ, இங்க உற்பத்தி செய்யறது போதலை போல. ஆ,
ஆச்சா, இது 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 காஸ்ட் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், அது வந்து சீப்பாக இருக்கும், மலிவாக இருக்கும், அதை கலந்து வந்து அதுக்கு வந்து விற்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை. நீங்கள் அதாவது ஒன்று, அதான் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஐசோலேட்டடாக அன்னைக்கு வந்து மரக்காணத்தில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, விழுப்புரத்தில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இருபத்தி ஒரு பேர் மரணம்.
அவங்களுக்கெல்லாம் தெரியாம இருக்கும்ல.
இன்னைக்கு நாற்பத்தி எட்டு பேர் மரணம் இங்கே kallakurichiயில். என்னென்னா அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் மறந்து போயிடும், தேர்தல் வந்தால் அதே குடும்பத்தில் ஐநூறுரூவா கொடுத்தா அவங்ககிட்ட ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற பார்வைகள் தான் இருக்குது. இதுக்கு வந்து நாம் பொறுப்பேற்றுக்கணும்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் நடத்தக்கூடிய அந்த மதுபான ஆலைகளாலும் மதுபான கூடங்களாலும் சட்டவிரோதமாக புத்தீசல் போல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சட்டவிரோத பார்களாலும் தான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரம் சீரழிகிறது.
இல்ல அது
என்ன பார்க்குறான், என்ன இது எப்படின்னா என்ன பார்க்குறான்னா, அவன் வந்து கண்ணு முன்னாடி ஒரு ஒரு பார் இருக்குது, அடுத்த பக்கத்தில் இன்னொருத்தர் வந்து சட்டவிரோதமாக அதே அதே கட்சிக்காரன், அந்த ஆளுங்கட்சி சார்ந்த பிரமுகர், எம்எல்ஏவோ அல்லது ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் அவங்களாம் கிளப் பண்ணி அவங்க இன்னொரு இன்னொரு பத்து பார் நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து வெளியிருந்து வருது, அதுக்கு வெளியிருந்து மது வருது ஆச்சுங்களா. இங்கே வந்து என்னடா அவன் சம்பாதிக்கிறான் நாமளும் சம்பாதிக்கலான்னு இன்னொருத்தன் வந்து பண்ணுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க இது கமர்ஷியலாகி சட்டவிரோதத்துக்கு கம்ப்ளீட்டாக எல்லோரும் இறங்குறதுனால தான் இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு இடத்துல மட்டுமில்லை, இது எல்லா பகுதிகளிலையும் இந்த மாதிரி வந்து சட்டவிரோத மதுபானம் விற்கப்படுகிறது. இதை வந்து ஆளுங்கட்சிக்கு தெரியாமல் இல்லை, ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் இதை நடத்துகிறார்கள். அவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி அல்லது அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கோ அல்லது எஸ்பிக்கோ கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் வந்து ஒரு கலெக்டர் வந்து அவன் கூப்பிட்டு மிரட்டுறான், ஏய் நீ இது மட்டும் செய்ய, இல்லைன்னா உன்னை மாற்றிடுங்கிறான். எல்லாம் அமைச்சர் லைன் வரார், ஒரு மாவட்டத்துக்கு வந்து ஒரு மந்திரி போட்டுக்கிறாங்க, அது பேசாமல் அதை கண்டுக்காம விடு நம்ம கட்சிக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க மேலேருந்து கீழே வரலும் இதில் தொடர்பு உண்டுங்க, இது வந்து கூட்டு உண்டுங்க, இதில் வந்து தனியாக ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வந்து இதில் இதில் தப்பு நடந்ததுன்னா அதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் மேலே இருக்கிறவங்க தான் பொ பொறுப்பேற்றுக்கணும். இது யாரும் தனியாக வந்து கலக்கலை.
அரசாங்கத்துக்கு தெரியாம இது நடக்கவே இல்லைன்றீங்க.
அரசாங்கத்துக்கு சரியாக நடக்கலை, அரசாங்கத்தை நடத்துறத கட்சிக்காரன் தான் நடத்துகிறான் ஆச்சா, கட்சிக்காரனோட கூட்டோடு தான் நடக்குது ஆச்சுங்களா. அதிகாரிகளை மட்டும் வெறும் பள்ளிடையாக்கி என்ன
காவல் நிலையத்திலேருந்து பக்கத்துலேயே வச்சு விற்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம்
அப்போ அதான் காவல் நிலையத்திலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே நடத்துதுன்னா அப்போ அதனுடைய பொருள் என்ன? ஆளுங்கட்சி நிர்வா நிர்வாகிகள் அதை வந்து ஃபுல்லாக,
இல்ல, யார் ஆளுங்கட்சியா இருந்தாலும் இது நடக்குமா?
அதாவது இவ்வளவு தூரத்துக்கு ஒரு எடப்பாடியில் நடந்தாங்கிறது தெரியல. ஆனால் சட்டவிரோத பார்கள் வந்து
அப்ப அளவு மட்டும் குறைவு, ஆனா எல்லா ஆட்சியிலையும் இது
அதாவது இந்த பார்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வந்து இப்போ தான் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ரொம்ப அதிகமாயிடுச்சு.
சட்டவிரோதமாக நடத்துறது, தென்னந்தோப்புக்குள் நடத்துறதுங்க, குடிசை போட்டு நடத்துறது, ச டூ டூ மல்டி அதிகமாக சொல்லுங்க.
முன்னாடியே இருந்தது, இப்ப அதிகமாயிடுச்சுன்னு எடுத்துக்கணும்.
இது வந்து ரேம்பண்ட், இது வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் தாறுமாறாக இருக்குது.
சரி, இதுக்கும் அந்த கள்ளச்சாராயத்துக்கு என்ன தொடர்பு? நான் கேட்கறது, இங்க வந்து அரசாங்கம் அனுமதி கொடுத்து விற்குது, இதுவே தப்பு, அதை மூடணும்னு சொல்றோம். அது பக்கம் எல்லாரும் ஒரே புள்ளியில நிக்கணும், அது ஒண்ணு இருக்கு. இது வந்து சம்பந்தமே இல்லாம tasmac மூடுங்கன்னா கள்ளச்சாராயம் பெருகிடும் அப்படின்றது தான் உங்களுடைய அடி அடுத்தடுத்து சொல்ற வார்த்தைகளா இருக்கு. இது இருக்கும்பொழுதே அதுவும் இருக்குல்ல, அதுக்கு என்ன அதுக்கு என்ன தீர்வு?
இல்லை அதாவதுங்க, இதுதான் இவங்களுடைய ஐடியாலஜி தோல்வி. நாங்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு நல்ல சாராயம் விற்போம் என்று சொல்லி வந்தார்கள், அது தோற்று போயிடுச்சு. அதனால் கள்ளச்சாராயத்தை நீங்கள் தடுக்கணும்னு சொன்னால், கள்ள விற்பனையை தடுக்கணும்னா நீங்கள் அரசே வந்து மது விற்பனை செய்கிறதை தடுத்தா தான் நீங்கள் கண்காணிக்க முடியும். இல்லைன்னா உங்களால் கண்காணிக்க முடியாது.
சரி, அப்ப மது விலக்கு பிரிவுக்கு என்னத்தான் வேலை இருக்கு?
எப்படிங்க மது மது விலக்கு எங்கே இருக்குது, எப்படி இருக்குது மது விலக்கு பிரிவு எப்படி, அது என்ன மது விலக்கு?
இல்ல, தொடர்ச்சியாக சோதனை செய்ய உத்தரவு பிறப்பித்திருக்கிறேன்னாக்கா சோதனை செய்து உத்தரவு போட்டாதானே அவங்க அவங்க பணின்னு ஒண்ணு இருக்குல்ல. மது விலக்கு பிரிவினர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்னதான் வேலை? அவங்க தொடர்ச்சியா அவங்க என்ன பண்ணணும்? எனக்கு தெரியவே இல்லை, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அவங்க எப்படி செய் அவங்க அவங்க ரூலிங் பார்ட்டி கண்ட்ரோல் இருக்கிற போது அவங்க எப்படி செய்ய முடியும்? ஒரு மாவட்ட செயலாளர் தான் அதை நடத்துகிறான்.
சட்டமன்ற உறுப்பினர், அந்த பகுதியினுடைய ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாருமே கம்ப்ளீட்டாக கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து தான் நடத்துகிறாங்க. அதை எதிர்கொள்கிற அளவுக்கு அந்த போலீஸுக்காரனுக்கு சக்தி கிடையாதுங்க.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாதுன்னு எடுத்துக்கணுமா?
அப்படி இல்லைங்க, இவர்கள் ஒழிக்க மாட்டார்கள்,
ஓ, என் கையில தான் இருக்கு, ஆனா நான் செய்ய மாட்டேன்.
இவங்க செய்ய மாட்டாங்க.
இப்ப இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களே, அதுக்கப்புறமும் அப்படியே பிடியா இருந்தா எப்படி?
ஏன் எப்படி மீண்டும் நீங்கள் இல்லீகல் பார் நடத்தினா எப்படி பண்ண முடியும்? நீங்கள் சட்டவிரோதம் பார் நடத்தினா எப்படி பண்ண முடியும்?
அதான் அப்ப மறுபடியும் இதே தான் தொடருமா?
இதே தான் தொடரும். அவ்வப்போ அவ்வளோதான்.
என்ன ஒண்ணு கொஞ்சம் கால இடைவெளி ஆகுமோ?
அது அது கொஞ்ச நாளைக்கு பார்ப்பாங்க, அதுக்கு பிறகு லூஸ் ஆகும்.
இப்ப எக்கியார் குப்பம் சித்தாமூர் பத்தாதுன்னு kallakurichi முடிஞ்சு போச்சு. அடுத்து காவு காவு வாங்க போறது வேற ஒரு ஊரா மட்டும்தான் இருக்குமா?
வேறு ஊராக தான் இருக்கும், தொடர்கதையாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுக்கு நிரந்தர தீர்வு காணும்னு சொன்னால்
இல்ல, முதலமைச்சர் வந்து பொது வெளியில சொல்லியிருக்கிறாரு, இனிமே இது நடக்காம நாங்க பார்த்துப்போம், எனக்கு மனசெல்லாம் பதைக்குது, வேதனைக்குள்ளாக இருக்கிறார்.
எது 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 நடக்காம எது நடக்காம
கள்ளச்சாராயம் இது மாதிரி இனிமே சட்டவிரோதமாக மது விற்பவர்கள் அத்தனை பேரும்
சட்டவிரோதம் நீங்கள் மதுவே விற்கக்கூடாதுங்கிறது தானே உங்களுடைய. நீங்கள் அரசு நடத்துகிற மதுவால் தானே இத்தனை தொல்லைகளாக வருது. நீங்கள் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் விதவைகள் வந்து உது உருவாகிறாங்க தானே.
இல்ல, அதை நியாயப்படுத்தவே விரும்பல. நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் நடத்துது, அது ஒரு பக்கம். இப்போ பாருங்க, இன்னைக்கு வந்ததை கொள்கை விளக்க குறிப்பில் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்து எழுநூற்றுக்கும் அதிகமான கோடி கடந்த ஆண்டை விட tasmac இல் கூடுதல் வருமானம்னு இன்னைக்கு வந்த செய்தி உங்களுக்கு உங்க பார்வை கொண்டு வரேன். இது அரசாங்கத்துக்கு போதும் கூட வச்சுப்போம். இந்த பணம் எனக்கு வரணும்னு அரசாங்கத்துல இருக்கிற பிரதிநிதிகள் நினைப்பதன் காரணமாகத்தான் காவு வாங்கப்படுகிறதா உயிர்கள்?
இல்லை, அதாவது எப்போ வந்து மக்களுடைய உடல் நலத்தை பற்றி சிறிதும் கூட அக்கறை கொள்ளாமல், அவருடைய வாழ்வுரிமை பற்றி சிறிதும் கூட கவலைப்படாமல் ஒரு முதலமைச்சர் போய் நின்றுட்டு நாலு விதமான பீரை வந்து என்னைக்கு அறிமுகப்படுத்துகிறாரோ அன்னைக்கே இந்த நாடு சீரழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம் ஆச்சுங்களா?
அதான் கேள்வி.
ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? நீங்கள் யார்கிட்ட இருந்து வாங்குறீங்க?
ஆயிரத்தி ஐநூறு கோடி எழுநூறு கோடி இப்போ உயர்ந்திருக்குன்னு சொன்ன நீங்க ஏதோ பியர் ஒன்று சொன்னீங்களா, அது என்னது?
எக்ஸஸ்.
முதலமைச்சரை வச்சுக்கிட்டேன்.
ஆ, முதலமைச்சர் வந்து இப்போ இப்போ பீர் வெரைட்டிஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணார்ல ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல்ல.
ஓ, அவரு தான் வந்து அறிமுக அறிமுகம்
ஆமாம், அவரே ப்ரொமோட் பண்ணுறாரு. ஒரு முதலமைச்சரே வந்து பீர் ரகங்கள் பீர் ரகங்கள் ரகங்களை ரிலீஸ் பண்ணுறார்.
ரகங்கள்
நீங்கள் வந்து இதுக்கு வந்து டோட்டலாக ஒரு தீர்வு காணாமல் வெறும் கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறது நடக்காது சார். அது வந்து உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. உங்கள் கட்சி உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லை. எப்படி சார் முடியும்? எப்படி முடியும்? நீங்கள் நடக்கிற பார்களை வந்து நீங்கள் நாங்கள் வந்து எத்தனை தடவை நான் வந்து இப்போ ரெண்டு கடந்த மே மாதம் வந்து நாங்கள் வந்து tamilnadu ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எல்லா பாரும் மூடணும். tamilnadu ஒரு மாவட்டத்துக்கு வந்து சட்டவிரோதமாக நடைபெற்ற பார்கள் வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் அறுபதுலேருந்து எழுபது பார் மூடினாங்க. இன்னைக்கு எல்லாம் திறந்து விட்டாங்க.
எல்லாம் தற்காலிகமா கண் துடைப்பா, மீண்டும் எல்லாமே இயங்குது, எல்லாமே இயங்குது.
கண்டுடைப்பு எல்லா எல்லா பாரு ஆச்சுங்க. நாலாயிரம் பாருங்க tamilnadu.
எனக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுங்களேன், சட்டவிரோதமா மட்டும் எத்தனை பார்கள் இயங்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல்வாதியா நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும்.
நாலாயிரம் பாருங்க, எட்டாயிரம் நாலாயிரம் பார் நடக்குது.
சட்டவிரோதமா இயங்குறது மட்டும்
இவைகள் வந்து டூ வீலரில் கொண்டு போகிறது இல்லாமல், தென்னந்தோப்புக்குள்ளே விற்கிறது இல்லாமல், வீட்டில் வச்சு பொங்கலுக்கு வச்சு விற்கிறது இல்லாமல் இது நடக்குது. சட்டப்படி இப்போ tasmac இல் இருக்கக்கூடியவன் ஒன்லி பாருக்கு மட்டும் தான் விற்கணுங்க. அங்கே இருக்கிற பார், அங்கே இருக்கிற ஆஃபீஸ் இருக்கிற பாருக்கு தான் விற்கணும். அவங்ககிட்ட இருந்து எப்படி கேஸ் கேஸாக வெளியே போகுது?
அங்கிட்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க. இவன் கொடுக்கலைன்னா இம்மீடியட்டாக அவன் தயார் பண்ணுறான். இவன் கொடுக்கலைன்னா அவன் தயார் பண்ணுறான், போடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். சார், ஆந்திராவிலிருந்தும் பாண்டிச்சேரியிலிருந்தும் பக்க கேரளாவிலிருந்தும் எல்லா இடத்துலேருந்தும் கள்ள மது வந்துட்டே இருக்குது சார். அதை தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து எந்த விதமான உண்மையான நோக்கம் கிடையாது. இவங்க வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்தாமல் இவர்களால் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது.
இன்னைக்கு கூட வந்து அன்புமணி சொல்லிருக்க, படிப்படியா நீங்க ஒரே இடையே பண்ண வேணாம், படிப்படியாவது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லா கட்சிகளும் இதையே இது இதை வந்து நீங்க வந்து முக்கியமான ஒரு விஷயமா கருத்தில் கொண்டு உடனடியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றதான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் குரலா இருக்கு. நீங்களும் அதே பதிவு செஞ்சிருக்கீங்க. நான் எனக்கு இன்னொரு கேள்வி என்னன்னா, பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கிறார். ஊடகவியலாளனாக ஒரு துளி கூட அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கை எனக்கு திருப்தி இல்லை. காரணம், மது குடிப்பவர்களை, அதுவும் குறிப்பாக கள்ளச்சாராயம் குடிப்பவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இது இருக்கிறது அப்படின்றதான் என்னோட பார்வையை நான் சொல்லிட்டேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது எத்தனையோ பேர் சாதாரணமாக தினம் வந்து மரணமே எழுதுறாங்க, குடும்பம் வந்து நிர்கதியாகுது அவங்களுக்கெல்லாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு சிவகாசி, கோயில்பட்டி, சிறுபுத்தூர் பகுதிகளில் இப்போ பட்டாசு தொழிலில் எத்தனையோ பேர், அதே ஐம்பது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் சம்மர் சீசன் எல்லாம் உயிரிழக்கு அதை வச்சோம்.
பட்டாசு இரண்டு லட்சம் அல்லது மூன்று லட்சம்.
ஆனால் இதுக்கு பத்து அவன் வந்து நேர்மையாக உழைக்கிறான்.
ஆனா உழைக்கிறான் உழைக்கிறான் கஷ்டப்படுறான்.
அவன் வந்து மருந்து கலக்கி அவன் வந்து உயிரோட குடும்பத்தோட
அதை பேசணும். அதுவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாசத்துக்கு எத்தனை விபத்து நடக்குது, எத்தனை பேர் செத்து போறான்னு கணக்கெடுத்தா அதுவே பதறி துடிக்க வேண்டியதா இருக்கு.
ஆச்சுங்களா ஆச்சா பாரு ஆச்சா அத்தனை நடக்குது. அவங்களுக்கு மூணு லட்சம் வாங்குறதுக்குள்ளே அவ்வளோ பெரிய தலைகளாக நிற்கணுங்க. போலி செக் கொடுப்பாங்க முதலாளிகள், வெறும் மூணு லட்சம். ஆனால் இவங்க என்னென்னா இவருடைய தவறுகளை மூடி மறைப்பதற்காக, மக்களுடைய எதிர் கொந்தளிப்புகளை தடுப்பதற்காக, அதுக்கு அதுக்கு வந்து அதுக்காகத்தான் இது கொடுக்குறாங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் மனித நேயத்தினுடைய அடிப்படையில் கேட்குறோம். பட் தான் அவங்க வந்து இதே ஏன் தீப்பெட்டி சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை, நீங்க இதுல நிலைப்பாட்டை சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், எதுலையுமே நாங்க அது
இல்லை, அதாவது இப்போ இல்லை இல்லை அதாவது பத்து லட்சம் என்பது ஏதாவது ஒரு விதத்தில் அதுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கிறது போல இருக்குன்னு நீங்கள் கருதுறீங்க. அதை முழுமையாக தவறுன்னு சொல்ல முடியாது.
எப்படி நீங்க தவறு இல்லைன்னு சொல்றீங்க? நீங்களே ஒரு உதாரணம் சொல்றீங்க. ஒரு தொழிலாளி கஷ்டப்பட்டு வேலைக்கு போறான். காலைல வேலைக்கு போனா மாலை வந்து சேரும் வரைக்கும் அதிகபட்சமா அவனுடைய ஊதியம் இருநூறுல இருந்து முந்நூறு ரூபாய் தான் இருக்கு. அதுக்காக கடுமையா உழைக்கிறான். அப்படி உழைக்கிறவன் உசுரோட உயிர் வந்து சேருவானான்றது சந்தேகமாக இருக்கிறது. அங்கே வெடித்து சிதறுகிறான். கை எது, தலை எது, கால் எதுனே தெரியல, பதறி துடிக்கிறார்கள். ஒவ்வொரு மா தமிழ்நாட்டில் tamilnadu மாவட்டங்களில் நடக்கிற விஷயத்த உங்களுக்கு பதிவு செய்யறேன். நீங்களும் குறிப்பிட்டு சொல்லிட்டீங்க. அவனுக்கு கொடுக்கறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அவன் கடுமையா உழைக்கிறாள். நீங்க கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல எந்த இடத்துக்கு எதை நோக்கி கொடுக்கிறீர்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இது ஊக்குவிக்கும் விதமா இருக்கும். இருங்க, நான் குடிச்சு செத்து போயிட்டேன், என் பொண்டாட்டி புள்ளைய இந்த நிர்வாகம், அரசு நிர்வாகம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்ற எண்ணம் அவனுக்கு வராதா?
இதில்
நான் போனாலும் உனக்கு இருக்கு அப்படின்னு வராதா?
இல்லை இதில் நீங்கள் சொல்கிறது வந்து உண்மைதான். கடந்த முறை வந்து மரக்காணத்தில் இந்த நிதி வரும் வரும் வருங்காக பல பேர் போய் படுத்துட்டாங்க, பெட்டில் படுத்துட்டான்.
அறிவிச்சாங்க. அறிவிச்ச உடனே இப்ப நீங்களே சொல்றீங்க, அறிவிச்ச உடனே இந்த பணம் கிடைக்கும்னு சொல்லி போய் படுக்கிறானா?
அறிவு சொன்னேன், இதெல்லாம் நடந்தது. ஆனால் ஆனால் பொது வாழ்வில் நாங்கள் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மனித நியாயத்தினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு உதவும்னு சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அரசு வந்து இதை செய்ய வேணுமா செய்யலைங்கிற அரசை முடிவெடுக்கணும். பொதுவாழ்வில் இருக்கிற போது
அறிவிச்சிட்டாரு, வழக்கம் போல இதையும் அறிவிச்சிட்டாரு, முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. அதை நம்ம பார்க்கிறோம்.
ஆச்சா, நாங்கள் பொது வாழ்வில் இருக்கிற போது அந்த குடும்பம் இவன் தப்பு பண்ணிட்டான், அந்த குடும்பம் நிற்கதியாக கிடக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறோமே தவிர அது வேற அவர்களையும் சேர்ந்து தண்டிக்கணுமா அப்படிங்கிறக்காக தான் பார்க்குறேன். பட் ஆனால் பத்து லட்ச ரூபா கொடுக்குறதெல்லாம் வந்து கூட அதிகமாக தான் இருக்குது. நாங்கள் நானே பத்து லட்ச ரூபா
நீங்க குறைவா அதிகமான்றதெல்லாம் தாண்டி எந்த நோக்கத்துக்காக என்ன நடந்தது, எதற்காக அரசாங்கம் செய்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏங்க, பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி இருக்காங்க, கணவரை இழந்த பெண்மணி. அவங்க தனக்கு சேர வேண்டிய அரசாங்கத்திலிருந்து சேர வேண்டிய தொகைக்காக மாவட்ட ஆட்சியரின் அலுவலகத்தை ஆயுள் முழுக்க நடந்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் கிடைக்குமா கிடைக்காதானே தெரியல. பிள்ளையை வைத்து பாடுபடுகின்ற பெண் இருக்கிறார். ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க போய் கேளுங்க, அரசாங்கத்தால முறைப்படி வந்து சேர வேண்டிய ஆயிரம் ஆயிரம் உதவிகளுக்காக காத்து கொண்டிருக்கிற கைம்பெண்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து போய் நான் அவ்வளோ அலைஞ்சி திரிஞ்சுமே கூட கிடைக்காத ஒரு இடத்துல நீங்க கையில கொண்டு போய் கையில கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்கல்ல, இது வந்து அவ யாருக்கு என்ன செய்யணும்னு ஒன்று இருக்குது தானே.
இல்லை தே தே
இப்ப கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா அப்படின்றது அரசாங்கம் தான் தீர்மானிக்கணும். எதற்காக கொடுக்கிறார்கள் நீங்க ஒரு அரசியல்வாதியா நீங்க சொல்லுங்க. இது எப்படி நீங்களும் அதுக்கு சாதகமாவே இது கொஞ்சம் அதிகமான தொகை தான்னா அப்ப நீங்க கொடுக்கலான்ற மாதிரியே இருக்கே.
இல்லை, அதாவது பொது வாழ்வில் இருக்கிற போது ஒரு நிவாரணம் என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து இதுக்கு ஐம்பது லட்சம் கொடுங்குறோம், அதில் இருபத்தஞ்சி லட்சம் கொடுன்னு சொல்கிறோம். இது ஒரு பெரிய விபத்தாக நடந்துருச்சு. அவர்கள் விரும்பி பண்ணல, அறியாமை வந்து இது நல்ல சாராயம் அன்னைக்கு வந்து நல்ல சாராயம் நினச்சி கொடுக்குறான்னு நினச்சி மலிவாக நினச்சிட்டு போய் பண்ணுறான். அதுக்காக அவனுடைய குடும்பமும் தண்டிக்கப்படுவதா அப்படிங்கிறது தான். குழந்தை ஒரு குழந்தை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இறந்துட்டாங்க, அந்த குழந்தையினுடைய கதி என்ன ஆகிறது?
குழந்தைக்கான முழுமையான கல்வி செலவை அரசு ஏற்க வேண்டும். அந்த குழந்தையை யார் பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கலாம். ஆயுள் முழுக்க அவர்களை பார்த்துக் கொள்வதற்கு ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள் அரசாங்கத்திடம் இல்லை என்றால் எங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். அதை விடுத்துட்டு நீங்க ஒரு தொகை கொடுத்துட்டா செலவழிஞ்சிரும் ஐயா. உங்களுக்கு புரியுதா?
இல்லை இல்லை நீங்கள் நீ அதாவது ஒரு கோணத்தில் உங்களுடைய பார்வையும் சரியானது தான்.
எத்தனை தொகை கொடுத்தாலும் செலவழிஞ்சிரும்.
நாங்கள் வந்து பொதுவாள் இருக்கிற போது அதுக்கு நிதியே கொடுக்கக்கூடாது என்று சொல்லுவதை வேறு விதமாக இந்த சமூகம்.
மாற்று வழி சொல்லுங்க. உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் தான் நாங்களும் கேட்கிறோம்.
நான் என்னுடைய வந்து இந்த இது இதுக்கு இல்லை, முதல்ல தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும். எத்தனையோ வந்து தேர்தல் நேர பிரச்சாரத்தில் நாங்கள் போகிற போதும் கூட பெண்கள்கிட்ட ஒரே இருக்குது மதுபான கடை மூடு, tasmac மூடுன்னு தான் இருக்குது. என்ன சொல்லப்போனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஏழைகள் உழைப்பாளிகள் இருக்கிறாங்களோ, தினசரி வேலை செய்யக்கூடியவங்க அவன் இருக்கிற இடத்துலையே கொண்டு போய் பாரு கொண்டு போய் ஓப்பன் பண்ணுறாங்க இந்த கவர்மெண்ட்டில், ஆச்சுங்களா? ஸோ அதே ஒரு மிகப்பெரிய தீய எண்ணத்தோடு தான் இந்த அரசாங்கம் நடக்குது. பார் வந்து கொண்டு போய் வந்து ந நகரனுடைய மையப்பகுதியில் வைக்கிறது இல்லை.
வைக்கிறதுக்கு யாரும் விட மாட்டாங்க. அது எங்கே கொண்டு வைக்கிறேன்னா, ஏழை எளியல் அன்றாடங்காட்சியாக இருக்கக்கூடியவன், மேசனாக இருக்கக்கூடியவன், தாழ்த்தப்பட்டவன், பழங்குடியினர், மீனவர்கள், இவங்க பகுதியெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. இதுக்கு இந்த அரசாங்கத்தை தண்டிக்கிறதுல இந்த அரசாங்கத்து மாதிரி கிரிமினல் வழக்கே போடணுங்க ஆச்சுங்களா. இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கறதெல்லாம் இதில் ஏமாற்றுங்கிறதெல்லாம் எந்த சந்தேகமே கிடையாது. இது மிகப்பெரிய மோசடி. நாங்கள் வந்து பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் அது ஒரு அவங்களுக்கு ஆச்சா அதுக்கு குடுன்னு சொல்கிறது என்பது வேறு.
இல்லை, ஒரு புள்ளியில வந்துட்டீங்க, அது வரைக்கும்
ஆனால் அரசாங்கம் வந்து தங்களுடைய தவறை மறைப்பதற்காகத்தான் செய்கிறாங்க தவிர அவருக்கு தாராள மனப்பான்மையெல்லாம் கிடையாது.
எங்களுடைய நோக்கமோ அந்த குடும்பத்துக்கு தொகை போய் சேரக்கூடாது என்பதல்ல, நிரந்தரமான தீர்வை யார் தருவார்கள்? செய்ய வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கீங்க. நீங்க இதை விடுத்து விட்டு மாற்று வழி ஏதேதோ செய்யறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் என்பது தான் ஊடகவியலாளனாக என்னுடைய கேள்வியும் கூட. நேரம் ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி.
Thank you thank you.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.